வாங்கம்மா வாங்க, எல்லாரும் வந்துட்டீங்களா? உங்கள் எல்லாருக்கும் சுதந்திர தினம் நல்வாழ்த்துக்கள். ஆமாம், நாங்கள் கரெக்டாக வந்துட மாட்டோம். ஒவ்வொரு வருஷமும் குடியரசு தினம், அப்புறம் வந்து சுதந்திர தினத்துக்கு.
முட்டாய் கொடுத்துட்டாவளா? ஐ வடிவு மம்மி, வடிவு மம்மி, உனக்கு ரொம்ப நாற்றுப்பட்டு இருக்கு. இல்லாட்டி சாக்லேட்டோ நெஞ்சில குத்த கொடையும் கொடுப்பாங்க. அது எனக்கு சின்ன வயசுல இருந்து ரொம்ப பிடிக்கும். அட எச்சுக்கலாம் மம்மி, சரி வா.
கொடியேற்றதுக்கு முன்னே எல்லாரும் இந்த கொடியை உங்கள் நெஞ்சில் குத்திக்கிடுங்கம்மா.
ஐ எனக்கு நெஞ்சில கொடி குத்துறது ரொம்ப பிடிக்கும்.
எல்லாரும் அழகாக குத்தி இருக்கீங்கம்மா. சரி பாடுவோமா?
மம்மி நல்ல பல்ல இழிச்சிட்டு இருக்கிய, உனக்கு பிடிக்குமோ? ஆமா, சின்ன வயசுல இருந்தே வருஷ வருஷம் பள்ளிக்கூடத்துக்கு பேருவோம்ல கொடி குத்த. மம்மி நீ படிச்சியா? நீ படிக்காதவன்லாம் நினைச்சேன். நான் 8வது வரை படிச்சேன்ல. ஓ, நல்ல பெரிய படப்பெல்லாம் படிச்சிருக்கேன்.
தாயின் மணிக்கொடி தாய் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போற்றிட சொல்லுது ஜெய்ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது, காந்தி மகான் கொண்ட கண்ணிய பூமி இது. ஜெய்ஹிந்த், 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 ஜெய்ஹிந்த்.
ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.
ஆரஞ்சு மிட்டாய் இருக்கு, ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கிடுங்க. மீதியை ஏதாவது பிள்ளைகளுக்கு கொடுங்க.
ஐ ஆரஞ்சு மிட்டாய், ஆரஞ்சு மிட்டாய் இது இன்னும் கிடைக்கா? எந்த கடையில சொல்லுங்க, நானும் வாங்கி போடணும் ஒரு 4 பாக்கெட்டு.
தலைவரை, இப்படி ஒரு ஒரு மிட்டாயை கொடுக்கறதுக்கு ஆளுக்கு ஒரு பேக்கெட்டு கொடுத்தா எங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும்ல. காலங்காலமாக ஆளுக்கு ஒரு ஆரஞ்சு மிட்டாய் தாம்மா. அந்த பழக்கத்தை நம்ம மாற்றக்கூடாது.
இல்லை நான் மட்டும் வாங்கி கொடுத்து நிறைச்சிருவேரு.
சரி காமாட்சி, இந்த எல்லாத்துக்கும் கொடு. உங்கள் பொண்டாட்டிட்ட போய் குடுக்கீரு, அது அம்பிட்டி எடுத்து சேலைக்குள்ளே போட்டு ஓடிரும். ஏன்ட்ட கொடுங்க, நான் கொடுக்கேன்.
ஏன் அந்த ஆரஞ்சு மிட்டாய்க்காம நினச்சி அலையில அள்ளி போட்டு ஓட போறேன் கடவுளே.
சரி சரி, வந்து எடுத்துக்கிடுங்கம்மா. எல்லாரும் ஆரஞ்சு மிட்டாய் தின்னுட்டு அப்புறமா நம்ம திரிசாவுக்கு வளகாப்புக்கு வந்துருங்க. எல்லாரும் வந்துருங்க.
எனக்கு ஒரு முக்கியமான கல்யாண வீடு இருக்கு, நான் வர முடியாது.
சரிம்மா, முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் வாங்க. மதியம் சாப்பாடு அங்கே தான். கொண்டாங்க, நான் எல்லாத்துக்கும் கொடுக்கேன்.
இவ அம்பட்டையும் ஆட்டையை போட்டுருவாப்பா.
சரிம்மா, நான் போயிட்டாரு. ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த். வரிசையில் நில்லுங்க, வரிசையில் நில்லுங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஒரு மிட்டாய்.
எங்க உன் டீச்சர் புத்தியெல்லாம் காட்டாத, நாங்கள் பாட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டே இருப்போம்.
ஒரு ரூபா மிட்டாய்க்கும் அடிச்சுட்டு தான் சாவாழுவோ.
எங்க வீட்டுக்கு 4 முட்டாய் டீ.
எல்லாத்துக்கும் இருக்கு, எல்லாத்துக்கும் இருக்கு.
இம்மா என் மருமக என்ன அழகா இருக்கா. இந்த நல்ல நாளுல என் மவளும் இல்லை, என் புருஷனும் இல்லை. ஏ கடவுளே.
பெரியம்மா வருத்தப்படாதீங்க பெரியம்மா, ரேகாவை எப்படினாலும் தேடி பிடிச்சி கூட்டு வந்துடுறேன்.
செம்மந்தி அம்மா, ஆள்வளை கூப்பிட்டுருக்கீங்களா? நாங்க யாரையுமே கூப்பிடல.
ஆமா, நம்ம தெருக்கார எல்லாத்தையும் கூப்பிட்டுருக்கேன், வருவாழ்வோம்.
பெரியத்த பிரபு வருவானா?
பள்ளிக்கூடத்துல கொடி ஏத்தணும்னு வரமாட்டேன்ட்டான். ஹாஸ்டல்ல இருந்துக்கிடுவானா, அக்கா வர்ற வரைக்கும் வரமாட்டேங்க.
எல்லாம் சரியாயிரும். எல்லாரும் கவலையோட முகத்தோட இல்லாம இந்த ஃபங்க்ஷனை சந்தோஷமா நடத்துங்க.
வாங்கம்மா, பொண்ணுக்கு அம்மா வந்து முதல் வளையல போடுங்க.
நீங்க முதல் வளையல போடுங்க, மாமியார் முதல் வளையல போடுங்க.
பிள்ளை நல்லபடியா பிறக்கணும். ஆம்பளை எல்லாம் அங்க உட்காருங்க. வாங்க மேனியோ, நீங்களும் போட்டுருங்க.
அழகு பிள்ளை, எல்லாரும் சந்தனம் வைங்க பிள்ளைக்கு கண்ணத்துல.
ஏமா சிவா வரலையா?
ஆமா வரலட்டி, மூஞ்சி கூடத்தே பேச மாட்டேங்கான். அவனை விடு, நான் இருக்கம்ல, அம்மா அப்பா இருக்கோம்லட்டி.
எல்லாருமே பிள்ளைங்களுக்கு விருப்பம் இல்லாத வேலையை பார்க்காங்க. அப்புறம் பிள்ளைகள் ஓடிட்டு பேச மாட்டேங்குன்னு இருக்காங்க. வாங்க வாங்க வாங்கிட்டு எங்க ஊரு அழகிகளா வாங்க. எனக்கா ஃபங்க்ஷன் தொடங்கியாச்சா?
இல்லை இப்பதான் நானும் மீனாட்சி அம்மாவும் வளையல் போட்டு முடிச்சோம்.
எட்டி திரிசா, சேலையில் அழகா இருக்க. உன் கல்யாணத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தான் உன்னை சேலையில் பார்க்கேன்.
வா நெட்டவள்ளி.
வாங்க எல்லாரும் உள்ள வாங்க. ஏ சரோஜா, உன்னை ஏதோ ஜாடையாக கூப்பிடதான் நினைக்கேன். நீ கொஞ்ச நேரம் வராமல் இல்லை, திருப்பி அந்த ரெட்டை பிள்ளை கூப்பிடலான்னு பார்ப்போம் சரியா?
ஏண்டாமட்டி, எதுக்கு தேவையில்லாம?
சும்மா ஒரு டெஸ்ட் தான், இரு பார்ப்போம். ஏ திரிஷா டார்லிங், சூப்பராக இருக்கியே.
வாங்க கீதாக்கா, வாங்க பங்கஜாக்கா. சுந்தரி வரலையா?
பிள்ளைய விமலாக்கா வீட்டில் விட்டுட்டு வருவாட்டி.
வெவ்வேறுல வளையல் போடுங்கம்மா.
பங்கஜம், நீ தானே வயசுல மூத்தவன், போய் முதல்ல போட போ.
முதல் பிள்ளை ஆம்பளை பிள்ளை பெத்தவங்க முதல்ல போடுங்கம்மா. அப்பதான் முதல் பிள்ளை பையனா பிறக்கும்.
அப்படி முதல் பிள்ளை பையன்னா கீதாக்காக்கு தான் முதல் பையன் பையன் இருக்கான். மற்ற எல்லாத்துக்கும் முதல் பிள்ளை பொட்டை பிள்ளை தான்.
என்ன முதல் பிள்ளை ரெண்டாவது பிள்ளைன்னு அப்படிலாம் ஒரு சாத்திரமும் பார்க்க வேண்டாம். யார் போடனாலும் போடுங்க. பங்கஜம் நீ போய் போடு. அப்படி பார்த்தா எனக்கு மூத்த பிள்ளை பொண்ணு தான், உங்களுக்கும் மூத்த பொண்ணு ரேகா தான். அப்படி பார்த்தா எல்லாத்துக்கும் மூத்த பொண்ணு பொம்பளை பிள்ளை தானே.
இப்பதான் திரிசா உங்க அம்மா கரெக்டா பேசியிருக்காவோ?
எல்லாரும் வந்தாச்சா? எல்லாரும் வந்தாச்சா? எல்லாரும் வந்து போடுங்க வளையல. போங்க உள்ள போய் போடுங்க, வளையல் போடுங்க. ஏன் நின்றுட்டே இருக்கீங்க?
அந்த போறேன்க்கா. நல்லபடியா பிள்ளை பெத்து எடுத்துட்டு வரணும்னு. அடுத்து இளிச்சக்கா வாங்க, வயசுல மூத்தவங்க நீங்க தான் முதல்ல போட்டிருக்கணும், நான் போட்டுட்டேன்.
இல்ல எல்லாரும் போடுங்க, நான் கடைசியில போனதே. போடுங்க போடுங்க, போய் போடுங்க. பெரியவங்க தானே, போடுங்க, ஆசீர்வாதம் பண்ணி போடுங்க.
ஏய் அம்மா, காமாட்சி அக்காவே சொல்லிட்டாவளா மழை வந்துடும். வாங்க எலிச்சக்கா போடுங்க.
ரெடி காமாட்சி இன்னைக்கு கொஞ்சம் நல்ல குணமா தெரியுது, பத்தியா மாறி இருக்குமோ?
நல்லா மாறிச்ச. அவன் அவளுக்கு ஃபங்க்ஷன்லாம் அதனால சம்மந்தாக்கார முன்னாடி நடிச்சிட்டு தெரியுதா. நல்லா மாறினால நாளைக்கு தான் தெரியும் உண்மையான மூஞ்சி.
ஆமா நீ சொல்றது கரெக்டு தான். ரெட்டை பல்லு மோசமானது. நல்லா இருட்டி தங்கம். பெரியத்தை நீங்க வளையல் போடாம நிக்கியோ, வந்து போடுங்க.
நான் புருஷனை பறி கொடுத்து ஒரு வருஷம் கூட ஆவல, நானும் போடக்கூடாதுமா.
என்ன இந்த மூட நம்பிக்கையில வாழ்ந்துகிட்டு இருக்கியோ? மதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, மனசார வாழ்த்தி போடுங்க நீங்க. வாங்க. அதானே, இது என்ன மூட நம்பிக்கை, போய் போடுங்க.
ஆமா, என்னது காமாட்சிக்கா மூட நம்பிக்கை, ஜாதி மதம் பியாதம்ன்ட்டுன்னு எல்லாரும் ஒண்ணு நினைக்கணும். ஆ சரி சரி, வலையில போடு போ. சரியான ஆளுட்டி, ஜாதி டாபிக்குள்ள போனாலே பேச்ச மாத்திருவா.
போடாதவங்க போடுங்கம்மா.
நான் போட்டு விடலாமா?
பொம்பளையால் தான் போடணும், அதுவும் கல்யாணம் முடிஞ்சவங்க தான் போடணும்.
நல்லபடியா ஆரோக்கியமா அழகான பிள்ளைய பெத்துடு. ஒரு பொட்டை பிள்ளை பெத்தீங்கன்னா என் பையனுக்கு கொடுத்துருவோம்.
ஆமாம் ஆமாம், கொடுக்காவோ கொடுக்காவோ. அவங்க அம்மாவே ஒரு ஜாதி வெறி பிடிச்சவங்க, உங்கள் பிள்ளைக்கு கொடுக்காவளோ?
ஏம்மா தேவையில்லாததெல்லாம் பேசாதுங்கம்மா.
ஆ தெரிசா, சீக்கிரம் பிள்ளைய பெற்று உங்கள் அத்தைட்டையோ உங்கள் அம்மாட்டையோ போட்டுட்டு எங்கள் கூட சுத்த வந்துட்டி பழையபடி நல்லா ஜாலியாக இருக்கணும்.
வேண்டாம்மா, என் மருமவ இப்பதான் நல்ல தேர்ந்தி எடுத்து இருக்கா, அவளை கெடுக்காதியோ.
மீனாட்சி பாட்டி, நான் கூப்பிட்டு போயிருவேன் திரிசாவை, குழந்தை மட்டும் பிறக்கட்டும்.
ஐயா, எல்லாரும் வளையல் போட்டு முடிச்சிட்டீங்களோ? நான் லேட்டா வந்துட்டேனே. போட்டி போய் போடு போ.
எல்லாம் ஒன்னா தானே திருவியோ, இப்ப என்ன நீ தனியா வந்திருக்க?
என் மாவனா விமலாட்ட விட்டு வந்தேன்க்கா.
ஆ சரி சரி, போய் போடு போ.
வாங்க சுந்தரி அக்கா. நல்ல அழகான பிள்ளையா, ஆரோக்கியமான பிள்ளையா பெத்தேடு.
பக்கத்துல மருமகனுக்கு ஒரு சேரை போட்டு உட்கார வச்சு கழுத்துல மாலையை போட்டு விடுங்கம்மா.
மைனியோ, முதல்லயே அவனுக்கு மாலை போட்டு உட்கார வச்சு பொண்ணிருக்கணுமோ?
இல்ல இல்ல சம்மதிம்மா, எங்க முறைப்படி பொண்ணை தான் உட்கார வச்சு வளையெல்லாம் போட்டு கடைசியில இந்த முந்தானையில பழத்தெல்லாம் கிட்டி விடுவோம்.
இல்லை அங்க ஒரு சேரை போட்டு உட்காரு, உனக்கு மாலை போடணும்.
மைனியோ நீங்க போய் மாலை போடுங்க ரெண்டு பேருக்கும்.
ஆ சரி. அலைபாயுதே கண்ணா என் மனம் அலைபாயுதே, உன் ஆனந்த மோகனம் வேலு மனமணி அலைபாயுதே கண்ணா என் மனம் அலைபாயுதே.
இது அலைபாயுதே படத்தில் வளகாப்பு சீனில் வரும்ல, அதை இந்த கிளவி பாடுது.
சும்மா இரு. எம்மா எல்லாரும் நல்லபடியா வந்து இந்த வளகாப்பை நடத்தி கொடுத்தீங்கம்மா, ரொம்ப நன்றி. எல்லாரும் இருந்து சாப்பிட்டுட்டு போங்கோ.
ஆமாம் ஆமாம், சாப்பிடாம எப்படி போக முடியும்?
மைனி ஒரு தட்டுல ஆளுக்கு 4 பழம் வச்சு கொடுங்க.
ஆ கொடுக்கோம் கொடுக்கோம். எல்லாம் முடிச்சுட்டு திரிசாவை கூப்பிட்டு போங்க. என் மருமவை இனிமேல் டெலிவரிக்கு அப்புறம் தான் வருவா. என் மருமவளை பார்க்கவே முடியாது. 4 பேர் தள்ளி தானே இருக்கா, நினச்ச நேரம் பார்த்துக்கலாமே மீனாட்சி. இருந்தாலும் என் மருமவளை நான் பார்த்த மாதிரி வருமா? நான் அடிக்கடி வாரேன் அத்தம்மா. சரிம்மா, மொட்டை மாடியில பந்தல் போட்டிருக்கு, இப்போ எல்லாரும் சாப்பிடுங்க. அப்புறமா கீழே வாங்க, எல்லாத்துக்கும் பழம் தாரேன்.
ஆ சரி சரி.
என்னட்டி மது, அப்புறம் உன் புருஷன் மாறு வேஷம் எதுவும் போட்டு வந்து பார்க்க வந்தானா?
ஐயோ இல்லக்கா, அதான் ஒரு வாரத்துல முடிய போது ஆடி, அப்புறம் தான் புருஷன் வீட்டில் கொண்டு விட்டுருவாவுல, அப்புறம் என்ன? ஐயோ பங்கஜக்கா, நான் ஒண்ணுமே பண்ணல. ஐயோ பின்னாடி வேற வந்து ஒளிஞ்சு நிக்காரு, இவங்கெல்லாம் பார்த்தா கிண்டல் அடிப்பாங்களே.
இட்டி நைட்டுக்கு அத்தை பாட்டி என்ன டீ பண்ணி வச்சிருக்கு? பூரியா, கிழங்கா, சப்பாத்தியா, குருமாவா?
இட்லியும் சாம்பாரும் அண்ணி.
காலையில் வச்சு சாம்பாரை 3 நேரம் சூடு பண்ணி தருது மசை.
நீ சமைக்கணும். இந்த வயசான பாட்டி அவ்வளவு செய்து நீ நல்லா அலைத.
இல்லைக்கா, நான் பண்ணால் ஒருத்தருக்கும் பிடிக்க மாட்டேக்கு. தண்ணியாக இருக்குது, கழனி தண்ணி மாதிரி இருக்குது, அது இதுங்காவோ. அதனால நான் சமைக்கிறதே விட்டுட்டேன்.
இண்டஸா பண்ணி பார்க்கணும், இண்டஸ் எடுத்து சமைச்சு பார்க்கணும்.
ஏக்கா போங்கக்கா, நீங்களும் உங்கள் இன்ட்ரெஸ்டும்.
எட்டி, உங்க பெரியத்த மகாராஜனை யார் குத்தி போட்டவன்னு கண்டுபிடிச்சிங்களா?
இல்லக்கா, இன்னும் கண்டுபிடிக்கல.
எனக்கு ஒரு ரெண்டு ஒரு மேலே சந்தேகம் இருக்குட்டி.
யார் மேலக்கா?
எட்டி, ஒன்று சிவா. சிவா வந்து முனிசை வந்து மகாராஜன் பொண்ணு கேட்டதால சிவா குத்திருப்பானு ஒரு சந்தேகம். ஆனால் அவன் ஊரில் இல்லை. ரெண்டாவது சொல்லதான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு.
சும்மா சொல்லுங்கக்கா.
உன் புருஷன் ஆர்யா, எனக்கு அவன் மேலே தான் சந்தேகமாக இருக்கு.
ஐயோ ஏன்க்கா அப்படிலாம் சொல்றீங்க?
தப்பா எடுக்காதட்டி. அவனே ஒரு மாதிரி கிறுக்கு மாதிரி தானே அலைதான், திடீர்னு ஆளை தூக்கிட்டு ஓட தான் வைக்கான். எனக்கு என்னமோ அவன் மேலே ஒரு சந்தேகம் இருக்கு. சொத்து விஷயத்துல இருந்து தகராறு எதுவும் இருக்குமோ?
அக்கா ஆர்யா பத்தி அப்படிலாம் பேசாதீங்கக்கா. அவர் ரொம்ப நல்லவருக்கா. அவரு தான் கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. கீதா மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்காத.
இல்லைக்கா, சும்மா என் மனசுல பட்டதை சொன்னேன்.
சே, அவன் அப்படிப்பட்ட ஆள்லாம் கிடையாதுக்கா, அப்படிலாம் செய்ய மாட்டான்.
எம்மா அவ ஏதாவது லூஸ் மாதிரி வளரிட்டு இருப்பா, நீ எதுவும் நினைச்சுக்கிடாத மாது. போ போய் உறங்கு. காலையில போனல காலேஜுக்கு. ஆமாக்கா.
ஏக்கா, என் மாவா அழுதா போல சத்தம் கேட்க, நான் உள்ளே போய் பார்க்கேங்க்கா.
ஏடி நாங்களும் கிளம்புதான், நேரம் ஆயிட்டுல.
ஆ சரிக்கா. மது வாரியா உள்ளே போவோம்.
நீங்க போங்க அண்ணி, நான் வாரேன். ஏம்மா நாங்களும் கிளம்புதோம், நம்ம நேரம் ஆயிட்டு பத்தியா?
மது புள்ள எதுவும் நினச்சிக்கிடாதானே, சும்மா மனசுல பட்டதை சொன்னேன்.
அப்படிலாம் சொல்லாதீங்கக்கா, அவர் ரொம்ப பாவம்.
சரிம்மா சரிம்மா, சாரிம்மா.
கீதாவுக்கு கூரே காணாது, மெண்டல் மாதிரி ஏதாவது பேசிடுத.
ஏக்கா, என் மனசுல பட்டதை சொன்னேங்க்கா.
அவ புருஷனை பத்தி அவட்ட இப்படி சொல்லலாம் மாட்டே லூசு. ஐயோ கடவுளே, அவர் கேட்டிருப்பாரே, அவர் மனசு எவ்வளோ பாடுபட்டிருக்கும். ஏங்க வாங்க.
மது, நான் அண்ணனை குத்தி இருப்பேனா மது?
ஐயோ எங்க நீங்கெல்லாம் அப்படி செய்ய மாட்டீங்க. நீங்க சும்மா விளையாட்டுத்தனமா தான் ஏதாட்டும் பண்ணுவீங்க. அந்த அக்கா ஏதோ தெரியாம உளறிட்டு இருக்காங்க, நீங்க அதை பெருசாக்காதீங்க.
அவன் எனக்கு கூட பிறந்த அண்ணன் மாதிரி, நான் எப்படி அப்படி செஞ்சிருவேன்?
ஐயோ ஏங்க நீங்க அதெல்லாம் நினைக்காதீங்க, அந்த அக்கா ஒரு கிறுக்கு.
நீ நம்பலல்ல மது, நான் சத்தியமா அப்படி செய்யல மது.
ஐயோ நான் அப்படிலாம் நம்பவே மாட்டேங்க, நீங்க ஒரு குழந்தை மாதிரி.
சரி மது, நான் போயிட்டாரு.
எங்க ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு போங்க.
பேசதான் வந்தேன், இப்படி அந்த அக்கா சொல்லிட்டாவோ. சரி நான் கிளம்புறேன்.
ஐயோ பாவம் இவரு.